எல்லோருக்கும் வணக்கம். நமது மந்திரங்களில் ஒன்றான இந்த நொடியில் வாழ்வோம் என்பதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த நொடியில் வாழ்வோம் என்றால் என்ன? இந்த நொடியில் வாழ்வோம் என்றால் இந்த நொடியில் சந்தோஷமாக வாழ்வோம் என்று அர்த்தமில்லை. இந்த நொடியில் சந்தோஷமாக வாழ்வோம் என்று நான் சொல்லவில்லை, இந்த நொடியில் வாழ்வோம் என்று தான் நான் சொல்கிறேன். இதன் அர்த்தம் என்ன? இன்று இப்பொழுது நாம் ஒரு கஷ்டத்தில் இருக்கலாம், அந்த கஷ்டத்தை அனுபவியுங்கள், கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஒரு துக்கமான சூழ்நிலையில் இருக்கலாம், துக்கமாக இருங்கள், அதில் தவறில்லை. துக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏமாற்றம், கவலை எல்லாமே நமக்கு வரும் உணர்வுகள், உணர்ச்சிகள். அந்த உணர்ச்சிகளை நம்மால் தவிர்க்க முடியாது. நாம் சாதாரண மனிதர்கள், அந்த உணர்ச்சிகளை நம்மால் தவிர்க்க முடியாது. அவைகள் நம்மை வரத்தான் செய்யும், தாக்கத்தான் செய்யும். ஆனால் அவர்களால் த சோர்வடைந்து விடாமல், தளர்ந்து போகாமல் அவைகளை கடந்து செல்லுங்கள். அந்த உணர்ச்சிகளை நீங்கள் வாழுங்கள். இப்பொழுது கோபமாக இருந்தால் கோபமாக இருப்பது தவறில்லை. இன்னும் அடுத்த நொடி முடிந்தால் அந்த கோபத்திலிருந்து வெளியே வந்து நமது சகஜ நிலைக்கு வர தெரிய வேண்டும். கோபமாக இருந்து கொள்ளக்கூடாது. துக்கமாக இருந்தால் துக்கத்திலிருந்து வெளியே வர தெரிய வேண்டும். துக்கத்தை கடந்து வெளியே வர தெரிய வேண்டும். இதைத்தான் நான் இந்த நொடியில் வாழுங்கள் என்று சொல்வது. இந்த நொடியில் நமக்கு எல்லாம் வரும் போகும். வருவதை ஏற்றுக்கொள்ளுங்கள், போவதை விட்டுவிடுங்கள். இந்த இந்த மனநிலையில் வாழ்வது தான் இந்த நொடியில் வாழுங்கள் என்பதில் அர்த்தமாகும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.